ஒன்றிய அரசு நேற்று இங்கு வந்த பாரத பிரதமர் modi அவர்கள் பீகாருடைய வாசம் தமிழ்நாட்டில் வீசுது போலன்னு சொன்னார். கொஞ்சம் கூட நம்ம ராஜீவ்காந்தி என்ன நிர்வாகிகள்லாம் சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட அவங்களுக்கும் சரி அந்த கட்சிக்கும் சரி சூடு சொரணை எதுவுமே இருக்காது. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோவை, அதிகம் வரி செலுத்துவதில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம், வளர்ந்த மாநிலங்களில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம். இந்தியா ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமே தமிழ்நாடு தான். அதை வழிநடத்தக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆக நாம் செலுத்துகின்ற வரியை பெறுகின்ற ஒன்றிய அரசு, நாம் கோவைக்கு செல்கின்றோமே, அங்கு மக்கள் கோரிக்கை வைத்து தேர்தல் நேரத்தில் நாம் செயல்படுத்துவோம் என்று சொன்னோமே, நம்முடைய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்பதை சொல்லி வாக்குகளை கேட்டு அந்த வாக்குகளை பெற்றார்களே, அவர்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று கூச்சமே இல்லாமல் இங்கு வந்து எதை இப்பதான் புதுசா இயற்கை வேளாண்மை வளர்ப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு வேளாண்மை துறையில் இந்தியாவில் முதலிடம் என்ற அளவிற்கு அதை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.